மனைவி விஷயத்தில் ரோஷமுள்ள ஒரு ஆளாக இருக்கணும். ஒரு மாப்பிள்ளை மனைவி விஷயத்தில் ரோஷமுள்ள ஒரு ஆளாக இருக்கணும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா மூணு பேரை ஏற எடுத்தும் பார்க்க மாட்டான், அதுல ஒருத்தன் மனைவி விஷயத்தில் ரோஷம் இல்லாத கணவன் அப்படின்னு. அப்ப நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம சட்டை இன்னொரு ஆளு போட கொடுக்க கூடாது, நம்ம சட்டை நம்ம தான் போடணும். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா, மனைவி விஷயத்துல ரோஷம் இல்லாதவங்க எந்த அளவுக்கு பொண்டாட்டியை பின்னுக்கு ஏற்றி வச்சு மோட்டார் பைக்கில் கொண்டு மெயின் ரோட்ல நிப்பாட்டி வச்சுட்டு ஃப்ரெண்டோட காய்ச்சி நிப்பான். பிறகு எப்படா வந்த சவுதியில இருந்து பின்னுக்கு பொண்டாட்டி என்ன அது உனக்கு தானே ஃப்ரெண்டு, பொண்டாட்டிக்கு ஃப்ரெண்டா? அவன் என்ன செய்வான், வீட்டுக்கு என்ன வீட்டுக்கு உங்களோட ஃப்ரெண்டு வந்திருக்காருங்க, உட்காரவை உட்காரவை இன்னும் வர ஒரு மணித்தியாலத்துல வந்து ஒரு மணித்தியாலம் பேசிட்டு இருப்பான். ஒரு மணித்தியாலம் என்னெல்லாம் பேசுவாங்க. இஸ்லாமிய குடும்பமா இது? ஒரு ஆம்பளை இல்லாத வீட்டுக்கு எப்படி நீ நுழைய முடியும்? அப்ப ஃப்ரெண்டோட பேசி பேசி கடைசியா ஃப்ரெண்ட் எங்கால பொண்டாட்டி எங்கால புள்ள தொட்டியில கிடக்கும். எஸ்கேப் எவ்வளவு பார்க்கிறோம் நம்ம. எனவே நாம என்ன செய்யணும்னு சொன்னால், மனைவி விஷயத்துல ரோஷம் உள்ளவனா இருக்கு. என்னதான் நீ ஃப்ரெண்டா இருந்தாலும் உன் பொண்டாட்டியை மறைச்சி வைக்க பழகணும். நீ உன்னுடைய வீட்டுல நீ இல்லாத நேரம் உன்னுடைய சகோதரன் கூட வர முடியாது. இதுதான் இஸ்லாம். மாமனார் வரலாம், பார்க்கறதுக்கு அனுமதியான மஹரமான உறவுகள் வரலாம். நீ இல்லாத இடத்தில் உன் வீட்டுக்கு உன் சகோதரன் வந்தா உன் பொண்டாட்டி கதவு திறக்க கூடாது, அனுமதி இல்ல. மச்சினம் தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான். அப்போ ஒரு சஹாபி கேட்டாரு, அல் ஹமு யா ரசூலல்லாஹ், மச்சினம் வரலாமான்னு கேட்டாங்க. மச்சினண்டா புருஷன் நானா தம்பி. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹமு அல் மௌத், மச்சினனா மையத்து தான். அதான் ரொம்ப மோசம், அதான் ஆக ஆபத்து. அப்ப ஒரு மனைவி விஷயத்துல ரோஷம் உள்ள ஒரு ஆம்பளையாக இருக்கணும். அப்ப குடும்பத்துல பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்கும் வாய்ப்பு வழியை வச்சு போட்டு ஓடினத்துக்கு போற ஒரு பிரச்சனையை கிடைக்கப்படா. அவளுக்கு நான் என்ன குறை வச்சேன்னு கேட்கறதெல்லாம் வேண்டி கொடுத்தேன், அவளுக்கு நான் ஆசைப்பட்டதெல்லாம் சொன்னேன், என்ன செஞ்ச என்ன குறை வச்சேன், என்ன என்ன குறை, நான் என்ன, அவள் ஓடிட்டாள் பொம்பளையா அப்படின்னு. நீ ஒரு குறையும் வைக்காததான் இப்ப பிரச்சனையே. அவள் ஆரோட காய்ச்சி கேட்டால் நீ விட்டு போட்டு இருந்தாய் தான், அதான் போல. நீ வேண்டி கேட்ட போனெல்லாம் வேண்டி கொடுத்தீங்க, எதுக்கு போன் வேண்டி கொடுத்த, என்னத்துக்கு போனு, என்னத்துக்கு இன்டர்நெட்? பொண்டாட்டியோட நீ பேசணும்னு போனை வேண்டி கொடுத்தா அவ யாரோடையோ பேசிட்டு இருக்கிறான். நீ கோல் எடுத்தா அந்த போன்ல இருக்கிற கம்ப்யூட்டர்ல பொம்பளை ஒரு குரல் உண்மையை சொல்லிட்டு இருக்கும், நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒரு தொடர்பில் உள்ளார் என்று. வேற தொடர்பில் அவ இருப்பான்.
தேவையா உனக்கு இது? நீ படத்தை போடுற வீட்டை வீட்டை படத்தை போட்டு பொண்டாட்டி பிள்ளைகளோட பார்த்துட்டு அதுல எப்படி அடுத்தவன் பொண்டாட்டியை சுருட்டுறது, இன்னொருத்தன் பொண்ணை ஓட்டுறது எல்லாத்தையும் தான் பார்க்கிறான். பார்த்துட்டு ஓட்டிக்கிட்டு போயிட்டுருவான். ஓ நீ என்ன செய்யற? கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்த புள்ள தாய் தகப்பன் விட்டுட்டு ஓடிட்டாளுங்கிற. நீ தாண்டா ஓடுறதுக்கு வழியை காட்டின, நீ தான் எல்லாம் காட்டின. அப்ப குடும்பத்துல ரோசமுள்ள பொறுப்புதாரியாக இருக்கணுமே. குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மசூலின் அன் ரஅய்யத்திஹி. நீங்க ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், நீங்கள் உங்கள் பொறுப்பை பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப வீட்டுல நீ இல்லாத நேரம் எந்த ஆம்பளையும் வர்றதுக்கு அனுமதி இல்லை, அவ்வளவுதான். அது யாரு வந்தா ஒண்ணும் இல்லை, புருஷன் தம்பி வந்தவன் இல்லை, காக்கா வந்தாலும் ஒண்ணும் இல்லை, என்னம்மா அவர் இல்லை, அவ்வளவுதான், டோர் க்ளோஸ்.